நாட்டின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி மாநகர தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் தமுமுக மற்றும் மனிதநேய மக்கள் கட்சி மமக சார்பில் ரஹ்மத்துல்லாபுரம் மற்றும் அண்ணாநகர் கிளை பகுதிகளில் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் தேசிய கொடி ஏற்றப்பட்டு இனிப்புகள் வழங்கப்பட்டதோடு ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சிகளுக்கு மாநகர பொறுப்புக்குழு தலைவர் ஷேக் மைதீன் தலைமை தாங்கினார். மாநகர பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் செய்யத் அலி, ஷேக் ஜான் ராஜா மற்றும் யூனுஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமுமுக மாவட்டச் செயலாளர் ஏ யூசுப் கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்து நிகழ்ச்சிகளை தொடங்கி வைத்தார். சிறப்பு அழைப்பாளர்களாக மீனவரணி மாவட்டச் செயலாளர் பிரவீன், நுகர்வோர் அணி மாவட்டச் செயலாளர் சம்சுதீன் மற்றும் ஐபிபி மாவட்டச் செயலாளர் அப்துல் ரஹீம் ஆகியோர் பங்கேற்றனர். குடியரசு தின விழாவை முன்னிட்டு அப்பகுதியைச் சேர்ந்த துப்புரவு பணியாளர்களுக்கு வேஷ்டி, சேலை மற்றும் சட்டைகள் வழங்கப்பட்டன. மேலும் கல்வி கற்கும் மாணவர்களுக்கு தேவையான கல்வி உபகரணங்கள் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் ஜமாத் பெரியவர்கள், வியாபாரிகள் மற்றும் பல்வேறு சமயங்களை சார்ந்த பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ரஹ்மத்துல்லாபுரம் கிளைத் தலைவர் ஷேக் மைதீன் தலைமையிலான நிர்வாகிகளும் அண்ணாநகர் கிளைத் தலைவர் அப்துல் ரசாக் தலைமையிலான நிர்வாகிகளும் மிகச் சிறப்பாக செய்திருந்தனர்.
மேலும் செய்திகளுக்கு தூத்துக்குடி மக்கள் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.